சிவாய் நம. வணக்கம். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Guru Peyarchi பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குருனா பிரகஸ்பதி. குருனா இருளை நீக்கி ஒளி கொடுக்கிறவரு. கண் பார்வை அற்றவனுக்கு கண் பார்வை கிடைச்சா என்ன ஒரு சந்தோஷமோ அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதான் குரு. குருனாவே கிரக பிரவேசம். அது குரு பிரவேசம் தான், ஆனா அதை கிரகப்பிரவேசம்னு சொல்லுவாங்க. குரு ஒரு ஜாதகத்துல உச்சமா இருந்தா தங்க நகை மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தங்க நகைகள் வாங்கலாம், மண்ணு வாங்கலாம், பொண்ணு வாங்கலாம், மாலை மாளிகை கட்டலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், பைக்கு காரு இதெல்லாம் வாங்கக்கூடிய தன்மை குரு பிரவேசம் இருந்தா தான் வாங்க முடியும். குரு இன்னும் பிரகாசமா இருந்துச்சுன்னா கல்யாணம் ஆகாத ஆண் குழந்தைகள் பெண்கள் குழந்தைகள் கல்யாணம் ஆகும். குருனா குழந்தை, குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கும் குழந்தை குட்டி பெறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையாவே இருக்கும். ஜாதகத்துல வந்து குருவுடைய பெயர்ச்சி எப்படா வரும் நம்மளாம் ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது. வாழ்க்கையில வந்து ஒரு ஒளிவட்டம், ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு வேலையில ஒரு மேன்மை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இப்படி படிப்புல தெளிவான அமைப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை குரு பகவான் தாயா. குரு பகவானை மனசார நினைச்சிருந்தா இந்த Guru Peyarchi எல்லாருக்குமே எல்லா வளத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் நிறையாவே வரும். வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கிறது, வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறது, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வராமல் காத்துக்கு இருக்கிறது குரு பகவான் தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய படிப்புக்கு தாங்க குரு. குருனா ஆசிரியர். அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து படித்து I A S, I P S, intelligent officers, teachers, டாக்டர்னாவே குரு தான், அட்வொகேட்டுனாலும் குரு தான். இப்படி படிக்கக்கூடிய தன்மையில படித்து பெரிய வேலை பார்க்கக்கூடிய தன்மையை தரது குரு பகவான் தான். ஜாதகத்துல குரு பகவான் வாழ்க்கையில உச்ச நிலையில ஒரு ஒருத்தருக்கும் இருந்துச்சுன்னா வாழ்க்கைய சாத்துக்கொடி போல ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு இந்த வாழ்க்கை இந்த வருஷத்துல நம்மளுடைய தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கணும்னு சொல்லி குருவுடைய பெயர்ச்சி நம்மளுக்கு சகஜமான ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்கும். குருனா அப்பா, இதான் உண்மை. குருனா முருகர். அப்ப தகப்பன் இருக்கிறவங்க தகப்பனுக்கு வணங்கணும், தகப்பன் மேல அன்பு செலுத்தணும், தன்னை கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸுங்களை எங்க பார்த்தாலும் வணங்கணும். அதே போல முன்னோர் சொல்லக்கூடிய தகப்பனுடைய அப்பா நம்மளுடைய தாத்தாவெல்லாம் வழிபட்டு வந்தா குரு பகவான் நம்மளுக்கு நல்ல பலனை கொடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி குரு பகவான் நம்மளுக்கு தருவார். யாரு ஒருத்தர் நகையை அடமான வைக்கிறீங்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
குருவும் தங்கமும் ஒன்று. தங்கம் வாங்கினா குரு பலனா இருக்குன்னு அர்த்தம். தங்கத்தை அடமானம் வச்சிங்கன்னா குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு அடமானம் வைக்காத அளவுக்கு இருந்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு உச்சத்துல கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு தங்க நகையை சேர்த்து வைக்க பாருங்க. ஒரு ஒரு கிராம் வாங்க வைங்க. வாங்கினீங்கன்னாவே குரு பகவான் உங்களுக்கு பலமா இருக்கும். கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி அதி தேவதை சனீஸ்வர பகவான். உங்க ராசிக்கு அஞ்சாவது வீட்டில தான் குரு பகவானுடைய பயிற்சி மிதுன ராசியில. குருக்கும் சனிக்கும் ஒரு இணைவு இருக்கு. உங்களுடைய குரு பகவான் வீட்டில தான் சனி பகவானே பிரவேசம் பண்ண போறாரு, பிரவேசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த ரெண்டரை வருஷம் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே தேட முடியாதுங்க. ஜென்மத்துல சனி பகவான் வந்து எவ்வளவு உள்ள இடையூறுகளை இன்னல்களை கொடுத்துச்சோ அந்த இடையூறுகள் இன்னல்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. புதுசா வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்கக்கூடிய தன்மை, செய்தொழில லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, காலதாமதமாக நடக்கக்கூடிய திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, வாழ்க்கையில வந்து ஒரு ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு தான். அஞ்சாம் இடம் கேட்கக்கூடியது ஒரு யோகமான இடம்தான். இருந்திருந்தாலும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில் தான் சனி பகவானே இப்போ பிரவேசமாக இருக்காரு. அதனால படிக்கிற பிள்ளைங்க உச்ச நிலை, நிறைய லா படிக்கலாம், நிறைய இன்டெலிஜென்ட் ஆஃபீஸராக வளர்க்கலாம், புலனாய்வு துறையாக இருக்கலாம், கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம், நிறைய ப்ரப்போசல்ஸ் நிறையா வரலாம். இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் உங்கள் ஜாதகத்துக்கு வரனால பூர்வீக சொத்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அது உங்களுக்கு தான் ஜெயிக்க போகுது. நீங்கள் உங்களுடைய முன்னோர் வழிபாட்டை பண்ணணும். ஆனால் இந்த கும்பராசியில் இருக்க வேண்டிய பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாதுன்னு கேட்கறது ஒரு விதியும் இருக்கு. இருந்திருந்தாலும் கணவனை தன்வசப்படுத்தி தான் கூட இருந்து தான் பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ கிடையாது ஆதங்கங்கள் ஆசைகள் நிறையா இருக்கும். ஆனா கும்பராசியில உள்ள பெண்கள் தான் பாவம். ஏமாற்றம் அடைவீங்க, தடுமாற்றம் அடைவீங்க. சரியான ஒரு முறையான ஒரு அமைப்பு இல்லாத அளவுக்கு பித்து பிடிச்ச மாதிரி அலையக்கூடிய தன்மைகள்லாம் இந்த ரெண்டரை வருஷம் ஆயிருக்கும். இதுக்கெல்லாமே இனிமே தான் யோகம். உங்களுடைய சொத்து பத்து, உங்கள் பிள்ளைங்களுடைய படிக்க வைக்கக்கூடிய தன்மை எல்லாமே இனிமேல் தெளிவாக வரப்போகுதுங்க. ஆஃபீஸில் நல்ல உயர் பதவி கிடைக்க போகுது, சம்பள உயர்வும் கிடைக்க போகுது. யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக தோரணையை பிடிச்சிக்கணும், தெய்வ வழிபாடு சிவபெருமானை பிடிச்சிக்கணும். ஏன்னா இந்த சித்திரை மாசத்துக்கு அதிபதி வந்து சிவன் தான், சூரியன் தான். சிவ வழிபாடை முறையா பண்ணிக்கிட்டு வந்தா உங்ககிட்ட யாருமே நெருங்க முடியாது, தப்பாவே பழக முடியாது. ஒரு கம்பீரம், ஒரு தோரணை, உங்க பிள்ளைங்களுடைய படிப்புக்கு தாம் பிள்ளைங்களுக்காக தெளிவான அமைப்புல யோகங்கள் கொடுத்து அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும்.
அற்புதமான ஒரு ராசி, நீதிமான் சொல்லக்கூடிய Sanibhagwan இருக்கிறனால நிறைய அட்வொகேட்ஸ் நிறையா இருப்பீங்க, ஜட்ஜே நிறையா இருப்பீங்க. இந்த ஜட்ஜாக இருந்தால் கூட இன்னொரு பதவி வேணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆசைகள்லாம் நிறைவேற போகுது. பயப்படாதீங்க, பாதசனி தான். ஜென்மத்தில் ராகு பகவான் இருக்கிறனால வெளிநாடு வெளிதேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் யோகம். சூப்பரான ஒரு நேரங்க இது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்குமே நல்லா தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு தான் சூப்பர் நேரம். காசு பணம் நிறைய வரும், சேர்த்து வைங்க, மண்ணு வாங்குங்க, பொண்ணு வாங்குங்க. இப்படி ஒரு சுகமான ஒரு விரயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு பயமும் இல்லை. ஆனால் கும்பராசியில் இருக்க வேண்டிய ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு உள்ள பெண்களுக்கு செய்வின தோஷம் இருக்கும். உங்கள் வளர்ச்சியோ உங்கள் குடும்பமே உங்களுக்கு ஏவல் பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு உண்டான பிரச்சனைகள் உண்டு பண்ணுவாங்க. உடம்பு ஒத்துழைக்காது, ஜாயிண்ட் எல்லாம் பெயினாக இருக்கும், கெட்ட சிந்தனைகளாக இருக்கும், தனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமான்னு சொல்லக்கூடிய பயம் உங்களை வாட்டி வதைக்கும். பயப்படாதீங்க. உங்கள் ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லி முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. போதும், துன்பங்கள் வந்ததெல்லாம் போதும். இனிமே சுகபோகமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு தன்மையான அமைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பரமாத்மாவை வேண்டுங்க. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, ஒரு மூணு கிலோ முழுநெல்லிக்காய் வாங்குங்க, எங்கேயாவது வீட்டாண்ட வாங்குங்க, சாமியை பாருங்க. பிரகாரம் சுற்றுறவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க. மிச்ச மீதியை நீங்கள் எத்தனை பேருக்கெல்லாம் அத்தனை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே மெல்லுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு நல்ல நேரம் வரணும், சித்திரை மாதத்துலேருந்து அடுத்த சித்திரை மாதம் வரைக்கும் எனக்கு யோகங்கள் வரணும், கவலைகள் கஷ்டங்கள் விலகணும், கருத்துள்ள மனையில் கலகங்கள் விளங்கி நஷ்டங்கள் ஆகாதவாறு வாழ்க்கை நல்லபடியாக நடக்கணும் முருகா அப்படின்னு வேண்டுங்க. முருகன்னா குரு, பிரகஸ்பதினா குரு. முருகனை மனப்பூர்வமாக பரிபூர்ணமாக வேண்டி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உச்ச நிலை சூப்பராக வரக்கூடிய நேரம் இருக்குது. பயப்படாதீங்க. பாதசனினால அஞ்சாம் இடத்துல குரு பகவான் நல்லா பலமாக இருக்கிறனால தொட்டதெல்லாம் விளங்க போகுது. பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, இன்னும் வாழ்க்கையில் வரக்கூடிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. சொத்து பத்து நிறையா வரும். இருந்தாலும் அரசியல் தலைவர்களுக்கு ஆவாது. அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய மூத்த அரசியல்வாதிகளுக்கு இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆவாது.
மகர ராசிக்காரங்களுக்கும் ஆவாது, கும்பராசிக்காரங்களுக்கும் ஆவாது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏன்னா தேவையில்லாத இடையூறுகளோ உடல் நலம் குறையிறதுக்கோ வாய்ப்பு நிறையா இருக்கு. குறையில்லாமல் இருக்கணும். கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.